LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டம் 3 கட்டங்களை கொண்டுள்ளது. முதற்கட்டத்தின் கீழ் டிட்வா புயலால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு 10 நாட்களாக உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் இரண்டாம் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன. 3 மாகாணங்களின் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஹைஃபாரஸ்ட் ஆதிரா கல்லூரி மற்றும் கண்டி மாவட்டத்தின் கட்டுகஸ்தோட்டை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பூஜாபிட்டிய ஆரம்ப வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் இன்று மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டன. பதுளை மாவட்டத்தின் பண்டாரவளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஹப்புத்தலை முஸ்லிம் வித்தியாலயத்தின் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று முற்பகல் கையளிக்கப்பட்டன. கண்டி மாவட்டத்தின் பத்ராவதி மகா வித்தியாலயம், பதுளை மாவட்டத்தின் லியன்கஹவெல மகா வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று பிற்பகல் கையளிக்கப்பட்டன.
But don't forget you're never alone.
LOLC வாழ்வின் சக்தி சமூக பணித்திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
දුවේ පුතේ අපි ඉන්නවා දිවිසවියට සෙවණ වෙන්න.